அந்த தி ஹிந்துங்கிற பத்திரிகையில, அது கம்யூனிஸ்ட் பத்திரிகை, ராம் நடத்தக்கூடிய பத்திரிகை, அது இப்ப தமிழ்ல வந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு நடுப்பக்கத்துல ஒரு கட்டுரை எழுதுவார்கள் கம்யூனிஸ்டுடைய விஷயமாக. அந்த சித்தாந்தத்தை நோக்கி தான் அந்த கட்டுரை இருக்கும். சமீபத்துல அந்த நடுப்பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டுரையில சமஸ் அப்படிங்கிற ஒரு ஆளு, ஒரு எழுத்தாளர் ஒரு கட்டுரையை எழுதுகிறார். அதனுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா மோடியின் மறுபக்கம். அதுதான் அதனுடைய தலைப்பு. மோடியினுடைய மறுபக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் மன்னார்குடி, தஞ்சாவூர் மன்னார்குடியை சேர்ந்தவர். நான் அவரை போய் சந்திச்சிருக்கேன். இந்த கட்டுரை எழுதுன பின்னாடி போய் என்னுடைய சுற்றுப்பயணத்துல போகும்போது அவரை பார்த்தேன். அதுல என்ன எழுதியிருக்காருன்னா சொன்னா, சமீபத்துல டெல்லியில ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனையுடைய எழுத்தாளர்களுடைய ஒரு மாநாடானது டெல்லியிலே நடக்கிறது. அவர் எழுது எழுதுறாரு, அந்த மாநாட்டுக்கு நானும் சென்றிருந்தேன். அதோட சேர்ந்து டெல்லியில இருக்கக்கூடிய மாநில கம்யூனிஸ்டுடைய தலைவரும் அவரும் ஒரு எழுத்தாளர், அவரும் வந்திருந்தார். ரெண்டு பேரும் டெல்லியில சந்திச்சோம். சந்திக்கும் போது அவர் என்னிடம் ஒரு விண்ணப்பம் வைத்திருந்தார், என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார். சாப்பிட்டு போங்கன்னு சொன்னார். அதை கடு அந்த கட்டுரையில் எழுதுறார், இந்த மாதிரியே எழுதுறார். நானும் அந்த வீட்டுக்கு போயிருந்து அங்க சாப்பிட்றதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணியிருந்தாங்க. எனக்கு டெல்லி ஸ்வீட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு பரிமாறுறதுக்காக ரெண்டு தட்டானது எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று அந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் தலைவர், இன்னொன்னு நம்முடைய மாநிலத்திலிருந்து போன சமஸ் அப்படிங்கிற மன்னார்குடியை சேர்ந்த எழுத்தாளர். ரெண்டு தட்டு வச்சதுனால எனக்கு ஸ்வீட்டு பிடிக்குங்கிறதுனால ஸ்வீட்டை வச்ச உடனே எடுத்து சாப்பிடலாமான்னு யோசனை பண்ணும் போது அவருடைய பேத்தி ஒண்ணு அங்க உட்கார்ந்து இருக்குது. ரொம்ப துருதுரா இருக்குது, நாலு வயசு தான் இருக்கும். அந்த பேத்தி கிட்ட நான் ஹிந்தியில கேட்டேன், அக்கா நான் பேர் என்னன்னு கேட்டேன். அது அனுன்னு சொல்லிச்சு. நாலு வயசு தான் ஆச்சு. அப்ப நான் அந்த அனுவோடைய தாத்தா, அதாவது டெல்லியினுடைய கம்யூனிஸ்ட் தலைவர், அவர்கிட்ட பேசினேன். அந்த குழந்தையை இங்க உட்கார வைங்களேன். அந்த குழந்தை அப்ப அவர் சொல்றாரு, தாத்தா சொல்றாரு, அது வாலு சும்மா இல்ல இல்ல பரவாயில்ல. வேற வழி இல்லாமல் அந்த அணுவுக்கும் ஒரு தட்டு வைக்கப்பட்டது, ஸ்வீட்டு பரிமாறப்பட்டது. சரி, மூணு பேருக்கு ஸ்வீட்டு வச்சாச்சுன்னு நான் அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிடறதுக்காக நிற்கும் போது அந்த குழந்தை சொல்லுது, மாமா மாமா மந்திரம் சொல்லாம என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதனால வேற வழி இல்லாம என்னாச்சுன்னா நான் வச்சுட்டேன். உடனடியாக எல்லாம் பரிமாறின பின்னாடி மந்திரம் சொல்லி சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு முடிச்சோன்னா நான் அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கிட்ட கேட்டேன், இந்த குழந்தை எங்க படிக்குதுன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, ஸ்ரீ சரஸ்வதி வித்யா மந்திர்ல படிக்குதுன்னு சொன்னார். எனக்கு சந்தேகம், பேரை கேட்ட உடனே சந்தேகம், அந்த சரஸ்வதி வித்யா மந்திர் யாரு நடத்துறதுன்னு கேட்டாங்க. அப்பதான் அவர் சொன்னாரு, வித்யா பாரதி நடத்துறதுன்னு. வித்யா பாரதி நடத்துன்னு சொன்னா யாரு நடத்துறது? யாரு? ஆர் எஸ் எஸ் நடத்தக்கூடிய லட்சக்கணக்கான பள்ளியில ஒண்ணு ஸ்ரீ வித்யா பாரதி மந்திர். அப்ப அவர் கடைசியில என்ன எழுதுறாருன்னா, ஆர் எஸ் எஸ் ஆனது வெளியில தெரியாது, அவங்களுடைய நூறு ஆண்டு கால வேலை அந்த மாநிலத்தினுடைய தலைவருடைய பேத்திய கூட, நாலு வயசு பேத்திய கூட என்ன பண்ணல, ஆர் எஸ் எஸ் விட்டு வைக்கவில்லைன்னு கடைசியில எழுதிட்டு அவர் சொல்றாரு, மோடியின் மறுபக்கம் அப்படின்னா என்ன? வெறும் bjp இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கட்சி ஒண்ணு யூனியன் ஒண்ணு, dmk க்கு கட்சி ஒண்ணு யூனியன் ஒண்ணு, ஆர் எஸ் எஸ் அப்படி இல்லை. bjp ஒண்ணு, யூனியன் இங்க இருந்திருக்கிற பிஎம்எஸ் நாட்டுல, பாரத நாட்டுல இருக்கக்கூடிய அதிகமான உறுப்பினர்களை கொண்டது என்னது? பாரதிய மஸ்தூர் சங்கம். அதிகமான பள்ளிக்கூடங்களை நடத்துறது யாரு? வித்யா பாரதி. அதிகமான கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேல சேவை செய்யக்கூடிய அமைப்பு என்னன்னா சேவா பாரதி. இப்படி ஐம்பத்தி ஏழு அமைப்புகள் பாரத நாடு முழுக்க மூலை முடுக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ மோடியை வீழ்த்தலால் மோடியினுடைய மறுபக்கத்தை என்ன பண்ண முடியாது. இனிமேலால் அவரு சமசி எழுதுறாரு, பாரத நாட்டிலே இனிமேலால் என்ன இல்லை. ஏன்னா அவர்களுடைய நூறாண்டு தியாகம், திருமணம் செய்யாத எத்தனையோ லட்சக்கணக்கான பேர்கள் இன்றைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஆர் எஸ் எஸ் தன்னுடைய வேலைகள்லாம் விட்டுக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவருடைய நூறு ஆண்டு உழைப்பை அறுவடை செய்ய போகிறார்கள். அதனால இனி பாரத நாட்டிலே இன்னும் ஒரு அமைப்பானது என்ன பண்ண முடியாது, வளராத அளவுக்கு இந்த பாரத நாட்டிலே வேரூன்றி இருக்கிறது. வரக்கூடிய மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி சேவா பாரதி ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஐம்பதாயிரம் பேர் எழுபத்தையாயிரம் பேர் இலக்கு வைத்துக் கொண்டு வேலை செய்கிறார்கள். நம்முடைய அமிர்தா ஸ்கூல்ல வச்சு நடத்த போது ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம், பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இருக்குது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது bjp இல்லை, bjp இல்லாத ஒரு நிகழ்ச்சி. இதே மாதிரி உலகம் முழுக்க பெரிய மாற்றமானது பாரத நாட்டில் இந்த நூற்றாண்டு விழா நேரத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அதனால அரசியல் மாற்றம் அரசியல்னால மட்டும் வராதுங்கிறதுக்கு ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல்.
அரசியல் இல்லாத இன்னொரு சக்தியானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் சொன்னேன், ஒரு ஐம்பத்தேழு ஆர்கனைசேஷனுடைய பின்னாடி இது bjp கூட அவங்க கணிக்க முடியவில்லை. அதை மீறி இன்னொரு சக்தியானது அதை வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது என்ன விஷயம்னா, அரசியல் மாற்றம் என்கிறது அரசியல்னால மட்டுமே வராது, இந்து எழுச்சியினால் மட்டுமே வரும் என்பதை நம்முடைய ஹரியானா தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் முடிவு செய்திருக்கிறது. வரக்கூடிய டெல்லி தேர்தலையும் அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால இந்த நூற்றாண்டு விழாவில நமக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கணும். தமிழகம் மட்டுமில்ல, உலகம் முழுக்க மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் மாறுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது என்பதற்காக நிறைய இன்றைக்கு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால நாம எல்லாரும் இதோட சேர்ந்து இணைந்து வேலை செய்ய வேண்டும். பாரத் மாதா கி ஜெய்.